Welcome, it's me Lalitha. Soft and ஜூஸியாக paneer jamun எப்படி பண்ணினேன்னு பார்க்கலாமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஜாமுன்னாலே. ரெண்டு ஜாமுனும் விரும்பி சாப்பிடுவேன். paneer jamun அது ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் எப்படி பண்ணினேன்னு பார்க்கலாம். ஒரு லிட்டர் ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு காய்ச்சிக்கலாம். பால் பொங்கி வருது. இப்போ இதை ஸ்லோ பண்ணிவிட்டு இதில் மூணு டீஸ்பூன் வினிகர் விட்டுக்கிறேன். வினிகர் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பால் திரிஞ்சி வரும். வினிகருக்கு பதிலாக லெமனும் யூஸ் பண்ணலாம். என்னோடய வீடியோவில் how to make பன்னீர்னு போட்டிருக்கேன். அதில் லெமன் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வந்துருச்சு திரிஞ்சு. இப்போ இதை வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் நான் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இதை நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கலாம். பன்னீர் ரெடி ஆகிடும். இந்த வே வாட்டரை வந்து நம்ம எதுக்குனாவது யூஸ் பண்ணிக்கலாம், எடுத்து வச்சுக்கலாம். இதை இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நான் கொஞ்சமாக அலசிக்கிறேன். அதில் வின வினிகர் விட்டுருக்கேன் இல்லையா, அதனால் அது கொஞ்சம் அந்த பன்னீரை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம் தண்ணி இல்லாமல். நான் இதை பிழிஞ்சிட்டு உடனே இந்த பன்னீர் ஜாமுனுக்கு ரெடி பண்ணிட்டேன். எடுத்து வச்சு பண்ணும்போது கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் ஸ்டோர் பாட் கடையில் வாங்கின பன்னீர்லேயும் செய்யலாம். இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நம்மளே செஞ்சு செய்யும்போது நல்லாயிருக்கும். ஒரு பெரிய பிளேட் எடுத்துகிட்டு இது இந்த பன்னீரை வந்து நல்லா உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி எடுக்கணும். எவ்வளோ மாவு சாஃப்டாக ஆகுதோ, பன்னீர் சாஃப்டாக இருக்குதோ அந்தளவுக்கு paneer jamun நல்லா வரும். நீங்கள் சரியாக அதை வந்து உதிரி உதிரியாக இருக்க இருக்கிற மாதிரி அப்படியே நீங்கள் உருட்டி பண்ணிங்கன்னா திரிஞ்சிரும். ச சர்க்கரை தண்ணியில் விடும்போது அதை பாயில் பண்ணி எடுக்கணும் இல்லையா, அப்போ வந்து போடும்போது திரிஞ்சிரும். எனக்கு ஒரு வாட்டி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு, எல்லாம் உதிர்ந்து போயிடுச்சு அது உள்ளே போடும்போது. அதனால் என் இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னால நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா தேய்ச்சிக்கலாம். எவ்வளோ சாஃப்ட் ஆகுதோ அவ்வளோ நல்லது. சில ஸ்வீட்ஸ்க்கெலாம் நம்ம கைப்பதம் தான் முக்கியம். இது கூட நான் வந்து கொஞ்சம் இந்த பைண்டிங்க்காக மூணு டீஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துக்கிறேன். த்ரீ டு ஃபோர் சேர்த்துக்கலாம்.
இந்த ப பவுடர் போட்டதுக்கப்புறமா இன்னும் நல்லா தேய்ச்சி விடுங்க. அடுத்து இது கூட ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். பன்னீர் ஜாமுன்னாலே கலர் வந்து அந்த பிங்கிஷ் கலரில் இருக்கும், பேபி ரோஸ் கலரில். என்கிட்ட இந்த ரோஸ் மில்க் ஷர்பத் எசன்ஸ் இருந்தது, அதை தான் விட்டுருக்கேன். தனியாக ரோஸ் எசன்ஸ்னு வரும், அதுவும் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கலர் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, இன்னும் கொஞ்சம் விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா சாஃப்டாக இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்டாக எடுத்துகிட்டு உருட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ரோல் மாதிரி உருட்டிக்கணும். ஜாமுன் எப்படி இருக்கும் அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஒரிஜினல் அது என்ன ஷேப்பில் இருக்கோ அது மாதிரி பண்ணும்போது தான் நம்மளுக்கு அது வெளியில் சா வாங்கி சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அதனால் அதே மாதிரி உங்களுக்கு ஷேப் தான் வேணும்னா ஷேப் பண்ணிக்கலாம், இல்லை உருண்டையாக கூட பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்து சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். பாகு இல்லை, சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கணும். ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் சர்க்கரைக்கு ஒன்றரை கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். சர்க்கரை கரையட்டும். இது வந்து நான் கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கலான்ட்டு நான் இந்த கரைச்சி வச்ச சர்க்கரை தண்ணியை இன்னொன்று பேனில் எடுத்துக்கிறேன், ஊற்றிக்கிறேன். இது வந்து பாகு பதம்லாம் வேண்டாம், சர்க்கரை கரைஞ்சி கொதிக்கணும். கொதி வரும்போது நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த பன்னீரெல்லாம் அதில் சேர்த்துடணும். சேர்த்து அது கொஞ்சம் அது அதில் வந்து கொஞ்சம் நேரம் அது பாயில் ஆகும். அந்த சர்க்கரையோட எசன்ஸ் வந்து அந்த பன்னீரில் சேரும். இந்த சமயத்தில் தான் சம்டைம்ஸ் அது வந்து உதிர்ந்து வந்துடும். அது சரியாக நம்ம தேய்ச்சி எடுக்கலைன்னா அப்படியே பிரிஞ்சிரும், அப்படியே நம்ம உருட்டி வச்சுருக்கிறதெல்லாம். அதனால நம்ம எவ்வளோ தேய்ச்சி அதை அழகாக சாஃப்டாக பண்ணுறோமோ அவ்வளோ நல்லா வரும். இதில் ஃப்ளேவருக்கு ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஃப்ளேவருக்கு.
இப்போ நல்லா கொதிக்குது. கொஞ்சம் தட்டு போட்டு மூடிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம், ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நல்லா அது வந்து மிக்ஸ் ஆகிடும் சர்க்கரையோட. நான் வெளியில் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டேன், நல்லா சில்லுன்னு ஆகிடுது. இப்போ அதை சர்வ் பண்ணிக்கலாம். paneer jamun எல்லோருடைய ஃபேவரேட்டும் பிடிச்சிருக்கும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Have a good time. Take care.